அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. கண்டிப்பாக எல்லா டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டுக்கும் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தும். ஓகேங்களா? ஸோ மஸ்ட் நோ ரியல் ட்ரூத்துன்னு போட்டிருப்பேன். ஸோ இதுதான் ரியாலிட்டி, இதுதான் உண்மை அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அகாடமியில் படித்தாலும் சரி, இல்லை எந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிச்சிருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல அகாடமிலையோ டெஸ்ட் பேட்ச்லேயோ, அது ஃப்ரீ டெஸ்ட்டாக இருக்கட்டும், பெய்டு பேட்சாக இருக்கட்டும், இல்லை அகாடமியில் நேரடியாக போய் நீங்கள் படிக்கிறதா இருக்கட்டும், வாட்டெவர் எதுவாக இருந்தாலும் இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு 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 ஸ்டடி பிளான் வந்து நம்ம இப்போ ஒரு டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டடி பிளான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஸ்டடி பிளான் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா தெரிஞ்சுக்குங்க. எஸ்பெஷலி நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க, கமிட்மெண்ட்டுக்குள்ளே படிக்கிறவங்க கண்டிப்பாக அதை கேளுங்க. நீங்கள் ஒரு ஸ்டடி பிளான் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த ஸ்டடி பிளான் படி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபாலோ பண்ணும்போது இனிஷியலாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு தாட் இருக்கும். என்ன தாட் இருக்குன்னா, இந்த ஸ்டடி பிளான் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிடணும், இந்த ஸ்டடி பிளான் படி வாரம் வாரம் பக்காவாக நம்ம டெஸ்ட் எழுதி முடிச்சிடணும். ஒரு 20 வாரம் டெஸ்ட் இருக்குன்னா 20 வாரமோ 15 வாரமோ வாட்டெவர், நீங்கள் எங்கே படித்தாலும் அதே தான். ஸோ ஒரு 20 வாரம் டெஸ்ட் இருக்குன்னா கரெக்டாக அந்த வாரம் கம்ப்ளீட்டாக நீட்டாக முடிச்சுட்டு நம்ம அடுத்த வாரம் சூப்பராக போகணுன்ட்டு ஒரு தாட் ப்ராசஸ் நமக்கு இருக்கும். எல்லாருக்குமே இனிஷியலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் the reality, அதான் சொல்கிறாங்களே, மஸ்ட் நோ the real ட்ரூத்துன்ட்டு. ஏன்னா நம்ம இனிஷியலாக சேரும்போது நம்மளுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன், நமக்கான ஹெல்த் கண்டிஷன், ஓகேங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, அப்போதைக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஒன்ஸ் நம்ம அந்த படிக்கிறதுக்கான ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகும்போது அன்வான்டாக, எதிர்பாராத விதமாக, அன்எக்ஸ்பெக்டடாக, இது எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான், ஆனால் நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான், ஆனால் என்னடா திடீர்னு நடந்துருச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அன்வான்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கும், அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு விஷயம் நடந்திருக்கும். என்ன நடந்திருக்கும்? திடீர்னு வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லாம போகும், ஈவன் நமக்கு உடம்பு சரியில்லாம போகும், திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும், திடீர்னு வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும், வீட்டில் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும், புக்கு எடுக்க முடியாத சூழ்நிலை வரும். ஸோ இது வரும்போது நம்ம என்னென்னா, இங்கே என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, வரும்போது அதுக்கான கேப் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து பார்த்தோன்னா அதுக்கு டைம் போயிடும். போகும்போது என்ன ஆகிடும், இப்போ ஒரு ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், அந்த ஸ்கெடியூல் பெண்டிங் ஆகிடும். ஓகே, பெண்டிங் ஆனதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணுவோம், ஓகே இந்த ஸ்கெடியூல் பெண்டிங் ஆகிடுச்சு, நம்ம அடுத்த ஸ்கெடியூலேருந்து படிக்கலாம் அப்படின்னு ஒரு தோணல் இருக்கும். நம்ம முடிஞ்ச, அதாவது பெண்டிங் ஆன ஸ்கெடியூல் வந்து பார்த்தோன்னா சைட் பை சைடாக முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். பட் அடுத்து நம்ம திரும்ப செகண்ட் ஸ்கெடியூல் நம்ம வந்து இப்போ நீங்கள் எந்த ஸ்கெடியூல் படிக்கிறீங்களோ அடுத்து இன்னொரு ஸ்கெடியூல் படிக்கும்போது, நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் படிக்கும்போது திரும்ப அங்கே வந்து என்ன ஆகும், ஒரு சின்ன ஒரு கேப் விடும்.
அந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண முடியாது. கடைசியாக பழைய ஒரு கேப்பு, இங்கே ஒரு புதுசாக ஒரு கேப்பு, கடைசியாக என்ன ஆகிடுனா நம்மளால் படிக்க முடியலங்கிற சூழ்நிலை வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பேட்சில் சேர்ந்த எல்லாருமே, அதான் நீங்கள் ஏதோ ஒரு பேட்சில் சேர்ந்துருப்பீங்கள்ல, அங்கே நினைப்பீங்க, ஓகே நம்ம பேட்சில் எந்த பேட்சில் சேர்ந்துருந்தாலும் அதே தான், அங்கே வந்து எல்லாருமே முன்னாடி போயிட்டுருப்பாங்க, நான் இப்போ தான் இதே படிக்கிறேன், நான் வர ஹெல்த் இஷ்யூ, நான் வந்து 2 நாளாக படிக்கலை, ஆனால் எல்லோரும் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த ஸ்கெடியூல் போயிட்டாங்க, நான் இப்போ தான் இந்த ஸ்கெடியூலே உட்காந்துருக்கேன், என்னை தாண்டி 2-3 ஸ்கெடியூல் தாண்டி போயிட்டாங்க அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும். ஸோ ஒரே ஒரு விஷயந்தான் நான் இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. நீங்கள் எந்த டெஸ்ட் பேட்சில் அகாடமியில் ஜாயின் பண்ணாலும் கூட ஒரு ஸ்டடி பிளான் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே அந்த ஸ்டடி பிளானை கம்ப்ளீட் பண்ணுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். இதுதான் நான் அடிக்கடி எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஈவன் என்னுடைய பேட்சில் நீங்கள் சேர்ந்தாலும் அதே தான், வேறு எந்த பேட்சில் சேர்ந்தாலும் அதே தான். இது 90% ஸ்டூடெண்ட்ஸுக்கு செட் ஆகும். அப்போ அந்த 10% யாருக்கு சார் செட் ஆகாதுன்னா, மேபி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக படிக்கிறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டி இருக்கலாம், ஹாஸ்டலில் தங்கி படிக்கலாம், அவங்களுக்கு படிக்கிறது மட்டும்தான் வேலையாக இருக்கலாம், படிக்கிறது மட்டும்தான் வேலை, வீட்டில் சாப்பாடு செய்கிறதுலேருந்து எல்லாம் அம்மா அப்பா பார்த்துப்பாங்க, இல்லை ஒய்ஃப் பார்த்து ஏதோ ஒன்று what ever it is, இவங்களுக்கு படிக்கிறது மட்டும்தான் வேலை அப்படிங்கிறவங்களுக்கு செட் ஆகும். அதுவும் கரெக்டாக படித்தா. ஒருத்தருக்கு படிக்கிறதுக்கு மட்டும்தான் வேலை, 24 மணி நேரம் வந்து பார்த்தோன்னா எந்த வேலையும் இல்லை அப்படின்னா அதுவே ஒரு பெரிய ட்ராபேக் தான். ஏன்னா அப்படி டைம் அதிகமாக இருக்கும்போது நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலான்ட்டு இழுத்துக்கிட்டு போயிட்டு அன்வான்டாக தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே ஏதாவது ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு வீடியோ பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே உட்காந்துருப்போம். அப்போ வார கடைசியில் உட்காந்துட்டு அச்சோ இன்னும் இந்த வாரம் ஃபுல்லாக எதுவுமே தொடலை அப்படின்னு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நல்ல டைம் இருந்தாலும் பிரச்சனை, டைம் இல்லைனாலுமே பிரச்சனை தான். ரெண்டு பேருமே ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும். ஸோ நான் சொல்லக்கூடியது யாருக்குன்னா, இந்த மாதிரி வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, டெய்லி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் படிக்க முடியுங்கிறவங்க நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் ஸ்டடி பிளானோடவே உங்களுக்கு யார் ஸ்டடி பிளான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்களோ, நீங்கள் எந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்க கூடவே ட்ராவல் பண்ணி தான் நான் வந்து வின் பண்ணுவேன்னு நினச்சிங்கன்னா இதில் 100க்கு 90 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுவீங்க. நான் யாரும் போக முடியாதுன்னு சொல்லல, 100க்கு 90% ஃபெயிலியர் ஆகிடுவீங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷன் ஒன்று வச்சுக்கணும். என்ன ஆப்ஷனு நல்லா கேட்டுங்க. நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு 2 ஆப்ஷன். ஒன்று, அவங்க கூடவே ட்ராவல் பண்ணி பாஸ் பண்ணுறது. ரெண்டாவது, அவங்க பாதையில் பயணித்து நம்ம பாஸ் பண்ணுறது. கூடவே ட்ராவல் பண்ணுறது என்ன, ஃபஸ்ட் ஸ்கெடியூல் முடிக்கும் போது பக்காவாக நீங்கள் ஃபஸ்ட் ஸ்கெடியூல் முடிக்கிறது, செகண்ட் ஸ்கெடியூல் முடிக்கும் போது பக்காவாக செகண்ட் ஸ்கெடியூல் முடிக்கிறது. அந்த மாதிரி கூடவே ட்ராவல் பண்ணுறதுங்கிறது அது தனி கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி சொன்ன மாதிரி செகண்ட் டைப் என்னது, அவங்க போகிற பாதையில் பின்னாடி போயிட்டே இருக்கணும். அவங்க 4வது ஸ்கெடியூல் போனாலும் பிரச்சனை கிடையாது, நாம் 2வது ஸ்கெடியூல் சாட்டிஸ்ஃபையாக டெஸ்ட் எழுதிட்டு அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்கணும். ஸோ ஒரு ஸ்டடி பிளான் கொடுக்குறாங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே அந்த ஸ்டடி பிளான் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டோட எந்த நீங்கள் அகாடமியில் சேர்ந்தாலும் சரி, பேட்சில் சேர்ந்தாலும் சரி, அந்த விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுங்க.
இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கிளாரிட்டி இல்லாமல் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது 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 வந்து என்ன ஆகும்னா, எல்லாருக்கும் என்ன ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குன்னா, செகண்ட் ஆப்ஷன் ஒன்று எடுப்பாங்க. திரும்ப ஜீரோலேருந்து ஒரு செகண்ட் ஆப்ஷன் எடுப்பாங்க. அதாவது இப்போ நம்ம பேட்சிலே வந்து சேர்ந்துருக்காங்கன்னு வச்சிங்களேன். இப்போ 2 ஸ்கெடியூல் கம்ப்ளீட் பண்ண, இப்போ நான் ரெண்டாவது ஸ்கெடியூல் போயிட்டுருக்கு. இன்கேஸ் ஒரு 2 ஸ்கெடியூலுமே வந்து பெண்டிங் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சே அவ்வளோதான், இனிமேல் இதை ஃபாலோ பண்ண முடியாது, சரி ஓகே நம்ம வேற ஒரு இடத்துல காசு கட்டி வேறு ஒரு இடத்துல நம்ம படிக்கலான்னு அங்கே படித்து அங்கேயாச்சும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணலான்னு போவாங்க. The real truth அங்கேயுமே நடக்கும். சேம் அங்கேயுமே அதே விஷயம் கண்டினியூ ஆகும். நம்ம நினைக்கலாம், இல்லை அங்கே போயிட்டு நம்ம கொஞ்சம் பக்கா, நமக்கு தான் சொல்கிறல, நமக்குன்னே எல்லாமே நடக்கும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நடக்கும். நமக்குன்னே ஒரு விஷயம் நடக்கும். அதாவது எல்லாமே கரெக்டாக, என்னடா எல்லாமே கரெக்டாக போகுதே, ஏதோ பெருசாக ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு நம்ம நினைப்போம், அடுத்த நாள் நடந்திருக்கும். நம்ம வாழ்க்கையே அப்படி தானே. உங்களுக்கு எப்படி இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். எப்போ ஒரு ஸ்மூத்தாக ஒரு விஷயம் போதோ அது எப்படா ஒரு பெரிய சம்பவம் நடக்கும், ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க, எப்போ ஒரு ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு விட்டு செய்கிற மாதிரி தான் வருமோ அப்படிங்கிற சூழலை வந்து க்ரியேட் பண்ணி விட்டுரும். அப்போ என்னென்னா நம்மளுடைய மைண்டுக்குள்ளே என்ன எடுத்து வச்சுக்கணும், நான் ஸ்கெடியூல் ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வரேன், அவ்வளோதான். 25 ஸ்கெடியூல் இப்போ நம்மளதுலேயே வந்து பார்த்தா 25 ஸ்கெடியூல் நம்ம முடிச்சு கொடுத்துருக்கோமா, 25 ஸ்கெடியூல் முடிக்கிறப்ப ஒரு 80% எல்லாருமே கடந்து போயிடுங்கப்பா. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். நீங்கள் எங்கே போனாலும் சரிப்பா, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இப்போ ஒரு 30 ஸ்கெடியூல் ஒரு இடத்துல போட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே போங்க. அவங்க 30 ஸ்கெடியூல் முடிக்கும் போது நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 25 கிராஸ் பண்ணிவிடுங்க. இல்லை சார் அப்பப்போ நம்ம டெஸ்ட் எழுதுனா சார், அப்பப்போ டெஸ்ட் எழுதுனா தான் ஓகே. ஆனால் நம்ம சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குல்ல, சுச்சுவேஷன் ஒன்று இருக்குல்ல, அதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம போகணும். அதை நல்லா கேட்டுங்க. 100% சிலபஸ் ஸ்கெடியூல் சிலபஸில் இப்போ என்னோட வந்து 25 ஸ்கெடியூல் இருக்குன்னா 20 ஸ்கெடியூல் நான் 25 முடிக்கிறப்ப 20க்கு மேலே யாராவது தாண்டிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அவங்க எப்படி தான் பாஸ் பண்ண வச்சிடலாம். ஏன்னா 80% நீங்கள் கிராஸ் ஆகிட்டாலே போதும். ஆனால் நீங்கள் 80% கிராஸ் ஆகிட்டிங்கன்னா 20% மேனேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் 20% தான் நீங்கள் கிராஸே ஆகிருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. 6 மாதம் கழித்து எத்தனை ஸ்கெடியூல் படிச்சிருக்கேன், 2 ஸ்கெடியூல் படிச்சிருக்கேன், அங்கேயே நின்றுட்டேன், அதுக்கப்புறம் படிக்கவே இல்லை அப்படின்னா அது ட்ராபேக் ஆகிடும். இல்லை நான் மாற்று வழியில் போகிறேன், இந்த மாதிரி வழியில் போனால் கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம். ஒவ்வொரு தடையும் நீங்கள் வழி மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், என்ன ஆகும் தெரியுமா, கடைசி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் தூரம் கூட போயிருக்க மாட்டீங்க. இந்த ஸ்டடி பிளான் இந்த அந்த ஸ்டடி பிளான் அந்த ஸ்டடி பிளான், நான் தான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே ஃபாலோ பண்ணுறீங்களோ, நீங்கள் இன்னொரு இடத்துல ஃபாலோ பண்ணுறீங்களா, என்ன ஃபாலோ பண்ணாதீங்க. ஒரு இடத்துல நம்பி ஃபாலோ பண்ணி ஒரு 3வது ஸ்கெடியூல் போயிட்டு இருக்கீங்களா, தொடர்ந்து அவங்க பின்னாடியே போங்க, தொடர்ந்து அவங்க பின்னாடியே போங்க. அகைன் என்னோட இதுக்கு வராதிங்க. ஏன் வராதிங்கன்னு சொல்கிறேன்னா அது உங்களுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம். திரும்பவும் வந்து இங்கே வந்து இனிஷியலாக நீங்கள் கரெக்டாக கொண்டு போகலான்னு நினச்சினாலும் கூட அது ஒரு ட்ராபேக்கில் முடியும்.
அது பண்ணாதீங்க. அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுங்கள். கூட ட்ராவல் பண்ண முடியலனாலும் அவங்க பின்னாடியே ட்ராவல் பண்ணிட்டு போங்க. அவங்க 5வது ஸ்கெடியூல் வரீங்க, நீ 3வது ஸ்கெடியூல் வந்தாலும் பரவாயில்ல. இங்கே யாரையுமே கன்சிடர் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இங்கே கன்சிடருங்கிறேஷனே யாருக்கும் பண்ணக்கூடாது. அவங்க அப்படி போகிறாங்க, இவங்க இப்படி போகிறாங்க, அதை பற்றிலாம் திங்க் பண்ணவே கூடாது. இப்போ பாருங்க, நான் செகண்ட் பேட்ச் நான் போடுவேன் பிளானர் வந்ததுக்கப்புறம். இப்போ செகண்ட் பேட்ச் பிளானர் வந்ததுக்கப்புறம் போடும்போது நான் டிசம்பர் 15க்கு மேலே ஒரு பேட்ச் போகிறேன்னா அப்போ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ செகண்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு ஐயோ ஃபஸ்ட் பேட்ச் என்னப்பா 3 ஸ்கெடியூல் முடிச்சுட்டாங்க, நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்கெடியூல் வரோம், அப்போ நம்ம பாஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்க முடியுமா? முடியாது. அப்போ இந்த இடத்துல என்ன, நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி எல்லாருமே நீங்கள் ஒரு ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணாலும் சரி, நீங்கள் ஓனாக படித்தாலும் சரி, 80% ஆஃப் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். மீதி அந்த 20% கூட நம்ம அந்த ரிவிஷனோட சேர்த்து கூட பண்ணிக்கலாம். வாட்டெவர் எது வேணால் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்கோர் எடுத்து பாஸ் பண்ணுறதுக்கு இதுதான் ஒரு சிறந்த வழி. இதை நான் ஏன் வந்து இந்த வீடியோ பதிவு மெயினாக போடுறேன்னா, நம்ம ஸ்டூடெண்ட் ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, வேலை போட்டு படிக்கிறவங்க, கமிட்மெண்ட்டுக்குள்ளே படிக்கிறவங்க நல்லா கேளுங்க. ஹெல்த் இஷ்யூ இந்த நவம்பர் டிசம்பரில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒன்று நமக்கோ நம்ம வீட்டாளுங்களுக்கோ யாராவது ஒருத்தர் ஹெல்த் இஷ்யூ இருக்கும். ஹெல்த் இஷ்யூ நம்மளை படிக்க விடாது. ஏன்னா மழை காலம் இல்லை, ஏதாவது ஒன்று நடக்கும். நடக்கிற இடத்துல ஸ்டன் ஆகிடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். திரும்பவும் நான் அதான் சொல்கிறேன், ஸ்டன் ஆகிடாதீங்க, தொடர்ச்சி இருக்கணும், அவ்வளோதான். உடம்பு சரியில்லை, 2 நாள் உடம்பு சரியில்லை, ஓகே, அடுத்து 3 நாள் எந்திரிச்சு உட்காந்து ஓட ஆரம்பிக்கணுமே தவிர 2 நாள் போயிடுச்சே அவ்வளோதானா நம்ம அப்படின்னு நினச்சிங்கன்னா வேஸ்ட். ஏன்னா இந்த இடத்துல வேறு யாரை பற்றியும் திங்க் பண்ணவே கூடாது, யாரை பற்றியும் நம்ம யோசிக்கக்கூடாது. நான் ஒரு 10 கிலோமீட்டர் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், என்னோடய டார்கெட் 10 கிலோமீட்டர் எல்லாத்தையும் நான் ஒரு 100 பேர்த்த நான் கூட்டிட்டு போகிறேன். 10 கிலோமீட்டர் நான் போய் ரீச் பண்ணிட்டேன்னா அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குதுன்னா, இப்போ நான் இனிஷியலாக என் கூட வரும்போது எல்லோரும் கூடவே வருவீங்க. ஒரு 2 கிலோமீட்டர் போகும்போது 100 பேர்த்தில் 80 பேர் வருவீங்க, 20 பேர் பின்னாடி வந்துட்டு இருப்பான். அடுத்து கொஞ்சம் தூரம் போகும்போது 40 பேர் பின்னாடி வருவான், 50 பேர் அவுட் ஆகிருப்பாங்க. அவுட் ஆகிருப்பாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தரும் முடியல அங்கே உட்காந்துருவாங்க. ஒரு சிலர் அப்படியே பின்னாடியே மெதுவாக வருவாங்க. பரவாயில்ல பரவாயில்லைங்கிறேன், நீங்கள் மெதுவாக வாங்குங்கிறேன். ஆனால் உங்கள் வாத்தியார் எந்த வழியில் எந்த பாதையை உருவாக்கி கொடுத்துருக்காரோ அந்த பாதையை நோக்கி வந்துக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல நீங்கள் பாதை நோக்கி போயிட்டுருக்கிறதே சக்ஸஸ் தான். அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் நின்றுட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு ட்ராபேக். நிற்காதீங்க, ரெஸ்ட் எடுக்கலாம். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உட்காரலாம். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உட்காரதா என்னது, நமக்கு இந்த ஹெல்த் இஷ்யூ வருது. ஓகே, ஹெல்த் இஷ்யூ வரும்போது என்ன பண்ணணும்? ஐயோ நான் சார் நான் 3 நாளாக நான் ஹெல்த் இஷ்யூ சார் படிக்க முடியல, 3 நாள் ரெஸ்ட் எடுத்துன்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான். இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ வரும்போது நம்ம ரெஸ்ட் எடுத்துக்க முடியும். இல்லை நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியுமா? ஹெல்த் இஷ்யூ வந்தால் அப்பப்போ நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு. ஒரு 3 நாள் புக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு நல்லா ஹெல்த் இஷ்யூ நல்லா ரெஸ்ட் எடுத்துங்க, அதுக்கப்புறம் படிங்க. அந்த 3 நாளை சேர்த்து நீங்கள் இந்த பக்கம் கவர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் மைண்ட் நம்ம அதை எடுத்துக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். மஸ்ட் நோ ரியல் ட்ரூத், உண்மையான அந்த அந்த சொல்லுவாங்கள்ல, ரியல் உண்மைம்பாங்கள்ல, நிதர்சனமான உண்மை. அதை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். கிளியரா புரிஞ்சுங்களா? இது எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக உஷாராக இருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்கள எவ்வளோ பேர் உஷாராக இருக்கீங்கிறது நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எவ்வளோ தூரம் ஆழமாக எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுறீங்கிறத வச்சு தான். இல்லைன்னா நான் சொல்கிற அந்த தப்பு கண்டிப்பாக நடக்கும். நான் சொல்கிற விஷயம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் சக்ஸஸ் கிடைக்கும். இல்லை அப்படின்னா சக்ஸஸ் கிடைக்காதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஏதோ தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே பின்னாடி புரிய வரும். பண்ணாதீங்க. வாட்டெவர், நீங்கள் ஒரு Test Batch இல் படிச்சுட்டு இருக்கீங்களா, அதை நோக்கி போயிட்டே இருங்க. நீங்கள் எங்கெங்கே கேப் விழுதோ அந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் பின்னாடி போயிட்டே இருங்கங்கிற நான், அவ்வளோதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும். உன் கூட படிக்கிற எல்லாருமே உன்னோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. உன் கூட இப்போ நம்ம பேட்சில் சேர்ந்துருக்க எல்லாருக்குமே ஒரே மாதிரி சுச்சுவேஷன் இருக்குமா? வீட்டு சுச்சுவேஷனு இருக்காதுல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க எப்படி நடக்கணுமோ அப்படி தான் நடக்க முடியும். எல்லாருமே ஒரே மாதிரி நடக்குதுன்னா ரோபோ கிடையாது. ப்ரோக்ராம் பண்ணி வச்சா ஒரே மாதிரி போகுன்ட்டு. மனுஷங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான வீட்டில் கஷ்டம் இருக்கும். இல்லை நம்ம வந்து மைண்டெல்லாம் எடுத்துக்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரொம்ப டவுனாக இருப்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, எப்படி வேணால் இருக்கும். அது நம்மளோட நிலைப்பாடை பொறுத்து, நம்மளுடைய ஃபேமிலி கண்டிஷன் பொறுத்து, நம்ம வீட்டுடைய பிரச்சனை, இது எல்லாமே சார்ந்து இருக்குது. அப்போ அதை போய் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் கம்பேர் பண்ணுறது, இன்னொரு பேட்சில் என் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னொரு என் ஃப்ரெண்ட் இருக்கா, அவன்லாம் கூடவே ட்ராவல் பண்ணி படிச்சுட்டு இருக்கா, நான் தான் பின்னாடி வரேன்னா அவங்களுக்கு உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. புரியுதுங்களா? அவங்க சுச்சுவேஷன் வேறு, நம்ம சுச்சுவேஷன் வேறு. நமக்கு இப்படி போனால் பாஸ் பண்ண முடியும்னா அப்படி போய்க்கணும். இதில் மற்றவங்களை கம்பேர் பண்ணி நம்மளை நம்மளே டவுன் ஆக்கிக்கக்கூடாது. இதை மைண்டில் வச்சுட்டு வரக்கூடிய நாட்களை பயணிங்க. நீங்கள் எங்கே சேர்ந்தாலுமே நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுங்க. நான் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே 80% ஆஃப் ஸ்டடி பிளானை நான் என்ன பண்ணுறேன், கிராஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.